ஏனென்றால் நாங்கள் இப்போ ஒரு சிக்கன் கறி ஒன்று வைக்க போகிறோம். அதுக்காக சிக்கன், மற்றது பூடு, மற்றது வெங்காயம், ஒரு மூன்று மிளகாய், மற்றது ரம்ப, கரகப்பமில மற்றும் தக்காளி பழம். தக்காளி பழம் என்னதுக்காண்டி போடுறோம்னு சொன்னால் தேசிக்காய் எங்கள்கிட்ட இல்லை. அதனால் தேசிக்காய் இல்லாதவங்கள் தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தின ஒரு சுவை ஒன்று இருக்குது, அதனால் அதை போடுறோம். அதுக்கான தேசிக்காய் இல்லைன்றக்காண்டி நீங்கள் தக்காளி பழம் தக்காளி பழம் நல்ல சுவையானது. தேசிக்காய் மட்டும் சுவை கூட்டினா தக்காளி பழம். அடுத்த கட்டம் என்னென்றால் இந்த சரக்கு தூள், இறைச்சி சரக்கு தூள் நான் அதை வறுத்து இடிக்கணும். நாங்கள் இடித்தா தான் அது வாசம் வரும். அடுத்த கட்டம் தேங்காய் எண்ணெய் வேணும் எங்களுக்கு. தேங்காய் எண்ணெய் ஒரு கொஞ்சம், அதுக்காண்டி இவ்வளோ தேங்காய் எண்ணெய் இல்லை, ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் காணும் எங்களுக்கு, ஒரு கொஞ்சம் காணும். என்னென்றால் அதுக்காண்டி நீங்கள் மாவு வீட்டெலாம் சமைச்சா தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை, எங்களுக்கும் நீங்கள் செய்யுங்க, எங்களுக்கு ஒரு இதாக செய்யுங்க. என்னென்னா பார்ப்போம். நாங்கள் இப்போ எங்களோட வீடியோக்குள்ளே போவோம். என்னென்றால் வீடியோக்குள்ளே போவோமா, கறி என்ன மாதிரி வைக்க போகிறோம். இந்த கறியை நீங்கள் இப்படி நான் செய்வோம் அப்படின்னு ஒரு செய்து பாருங்கள். எனி டைம் எந்த வீடியோவை நீங்கள் அடிக்கடி பார்க்க வேண்டிய வரும். நாங்கள் தூளையும் போட்டு உப்பையும் போட்டு சில சமையல் ஆரம்பம். என்னென்னு சொன்னால் ரம்பையிலையும் வெங்காயம், மற்ற ஒரு மூன்று மிளகாய், மற்ற பெருஞ்சீரகம், அடுத்த சின்ன சீரகம் இதையெல்லாம் நான் போட்டு இப்போ தாளித்து கொண்டு இருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயும் விட்டு நாங்கள் அடுப்பில் வச்சிட்டோம் வச்சிட்டோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடணும். கேஸ் என்று சொன்னால் சிலிண்டர்னு சொன்னால் நீங்கள் குறைச்சி விடலாம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் நெருப்பு அடுப்புன்றோம். என்னென்றால் கொஞ்சம் அடுப்பை தணித்து விடுவோம். அப்போ அந்த எரியாமல் கணக்காக வதங்கி கொண்டு வருகிறோம். இந்த முறையில் நீங்கள் ஒருக்கா சமைச்சு பாருங்க.
அதை எண்ணெயில் போட்டு வதக்கி கொண்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா வதங்கி வார அளவில் கொஞ்சம் பூடு கொஞ்சம் நாங்கள் வெட்டி கொஞ்சம் பூடையும் போடுறோம். நாங்கள் இப்போ என்னென்னா தக்காளி பழம் போட்டு சாலையாக வதக்கிட்டோம். அடுத்த கட்டம் என்னென்னா நாங்கள் அந்த கோழி பிரட்டி வச்சோம் கோழி அந்த பிரட்டி வச்ச கோழியை உப்பும் தூளும் போட்டு பிரட்டி வச்சு நாங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் பிரட்டி வச்சு நாங்கள் இப்போ அதையும் நாங்கள் அந்த சட்டிக்குள்ளே போட்டு நாங்கள் மூடுவோம். போடுறோம் பாருங்க, வழியாக பாருங்க. இப்போ என்னென்னா கறி கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் மூடி நாங்கள் கறியை திறந்துட்டோம். கறியை பாருங்க, இன்னும் அந்த தண்ணி கொஞ்சம் வத்த இருக்குது. அந்த இறைச்சியிலேருந்து வர தண்ணி ஃபுல்லாக வற்றணும். வற்றி மூடி அந்த எண்ணெய் கொஞ்சம் விட்டுறாங்க. ஆனே அந்த வெண்ணெய் இப்போ இந்த அந்த எண்ணெயில் அதை வதங்க வலிக்கிட்டுரும். இப்போ என்னென்றால் நாங்கள் அதை நல்லா வற்றி அவர் எண்ணெயில் வதங்க வலிக்கிட்டார். இப்போ இனிமேல் நாங்கள் அந்த அந்த பால் கொஞ்சம் புழிஞ்சு வச்சுக்கோம். தேங்காய் பால் தேங்காய் பாலை விட போகிறோம். கண்டிங்கள தேங்காய் பாலை விட்டதை ரைட். இப்போ என்னென்றால் நாங்கள் கரண்டியால் மெதுவாக அந்த இறைச்சியை உடையாமல் மெதுவாக அதை கிண்டி விட போகிறோம். கிண்டி விட்டால் தான் அவரெல்லாம் அந்த சேர்ந்து சேர்ந்து ஒரு சுவையை கொடுக்கும். நீங்கள் பாருங்க, அப்படி பார்த்து கொண்டு உங்களுக்கே பார்க்க சாப்பிட ஆசையாக இருக்கும், பார்க்க வாய் ஊறுது. எங்களை எனக்கே வாய் ஊறுதான். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் இது இந்த சுவை தெரியும். தேசி புளியை விட இந்த தக்காளி பழ புளி சுவை இருக்கல்லோ அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஓ நீங்கள் பெண்கள் சமைக்க சமைக்கிறதை விட இந்த ஆண்கள் சமைக்கிற சமையலை நீங்கள் நான் இந்த இதை இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்துனீங்களானே அந்த சமையல் இருக்கா பாருங்கோ. சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன இந்த வீடியோ தான் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டி வரப்போகுது. எனக்கும் கவலையாக தான் இருக்குது. என் பெண்கள் கோவிப்பார்கள்.